அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பானவர்களே, நாளை மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் நாளை மறுமையிலே அல்லாஹுக்கு முன்னால் கொண்டு வரப்படுவான். ஒரு குட்டி ஆட்டுக்குட்டியைப் போல, பாவப்பட்ட ஒரு குட்டி ஆட்டுக்குட்டியைப் போல கேவலப்பட்டவனாக, தலை குனிந்தவனாக, முகம் சுருங்கியவனாக அல்லாஹுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுவான். அவனிடம் அல்லாஹு கூறுவான், நான் உனக்கு பொருள் அளித்தேன், பதவிகள் கொடுத்தேன், பட்டங்கள் கொடுத்தேன், உயர்ந்த இடத்திலே உன்னை அமர வைத்தேன், ஏராளமான அருட்கொடைகளை நான் உனக்கு வழங்கினேன். உனக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளின் மூலம் நீ எவ்வாறு செயல்பட்டாய் என்று அந்த மனிதனிடம் அல்லாஹு கேட்பான். அதற்கு அந்த மனிதன் கூறுவான், ஆம், ஏராளமான பொருட்களை திரட்டினேன், அபிவிருத்தியாக உண்டாக்கினேன், என்னிடத்தில் ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்பொழுது என்னிடத்தில் அதிகமாக சேர்த்து வைத்து விட்டு வந்திருக்கிறேன். எனவே யா அல்லாஹ், என்னை நீ உலகத்திற்கு திருப்பி அனுப்பிவிடு, நான் அனைத்தையும் உன் சமூகத்தில் வந்து ஒப்படைத்து விடுகிறேன் என்று அந்த மனிதன் கூறுவான். திரும்ப அல்லாஹ் இடத்திலே கேட்பான், உன்னுடைய வாழ்க்கக்கூடிய உலக வாழ்க்கையிலே மறு உலகத்திற்காக நீ எதை சேர்த்து வைத்திருக்கிறாய், அதை என்னிடத்தில் காட்டு என்று அல்லாஹ் கேட்கிற பொழுது திரும்ப அந்த மனிதன் சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்லுவான், என் இறைவனே, நான் பொருளை அபிவிருத்தியாக்கினேன், என்னிடத்தில் ஆரம்பத்தில் இருந்ததை விட அதிகமாக நான் சேர்த்து வைத்து வந்திருக்கிறேன், என்னை நீ உலகத்திற்கு அனுப்பு, உன் சமூகத்தில் கொண்டு வந்து நான் வைத்து விடுகிறேன் என்று அந்த மனிதன் கூறுவான். எனவே தனக்காக மறுமை வாழ்க்கைக்காக எதுவும் அவன் சேர்க்காததை கண்டு இறைவன் அவனை நரகத்திற்கு தூக்கி எறியும்படி கட்டளையிடுவான். அன்பானவர்களே, கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். இந்த உலகத்தில் நம்ம சேர்த்துக்கிட்டே வர்றோம், சம்பாரிச்சுக்கிட்டே வர்றோம். ஏன் சேர்க்குறோம்? நம்ம மௌத்தா போயிட்டோம்னு சொன்னால் எல்லாம் அப்படியே இருக்கும், நாம் மட்டும் கபருக்கு போயிடுவோம். அப்போ இன்று சம்பவம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நாம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கிறோம், கடைசியில் எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறோம். அப்போ நாளை மறுமையில் போய் அல்லாட்ட என்ன செய்வோம்? மௌத்தாகக்கூடிய நேரத்தில் கூட என்ன செய்வோம்? அல்லாட்ட கெஞ்சுவோம், யா அல்லாஹ் எனக்கு அவகாசம் கொடு, நீ கொடுத்த செல்வத்தை எல்லாம் உன் பாதையில் செலவழிச்சிருவேன்னு சொல்லி. அன்பானவர்களே, மரணம் வருவதற்கு முன்பதாக அல்லாஹ் நம்மளை ஹயாத்தை வச்சிருக்கிறான்னு சொன்னால் அந்த ஹயாத்தை நம்முடைய செல்வங்களை அல்லாஹுடைய பாதையில் செலவழித்து செலவழித்து அந்த நன்மையை நாளை மறுமைக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதுதான். அப்போ யாரெல்லாம் இந்த உலக வாழ்க்கையிலே செல்வத்தை சேர்க்கிறார்களோ சேர்க்கிறார்களோ சேர்க்கிறார்களோ, ஏழை எளியோர்களுக்கு உதவி செய்யாமல் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காமல் சேர்த்து கொண்டே இருக்கிறார்களோ, நாளை மறுமையில் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட மனிதனுடைய நிலைதான் நாளை மறுமையிலே கெஞ்சி கெஞ்சி அல்லாஹ் அவனுக்கு எந்த அவகாசமும் கொடுக்க மாட்டான், நரகத்தில் தூக்கி எறிந்து விடுவான். அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாக்க வேண்டும். அன்பானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு நிலை நம்மிடத்தில் இருந்தால் தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். எதையும் அல்லாஹுக்காக செலவழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டிருங்கள். அன்பானவர்களே, அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.